Murasoli வெளியிட்ட தலையங்கத்தில் பாதையை மாற்றாதீர்கள் என்பதுதான் வழக்கமாக சொல்வது. ஆனால் அது தவறான பாதையாக இருக்குமானால் பாதையை மாற்றுங்கள் என்று சொல்வதே சரியானதாக இருக்கும் என்று கூறியுள்ளது. ஒன்றிய பாஜக அரசை பொறுத்தவரையில் பாதை மாறட்டும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் தொடர்ந்து தவறான பாதையில் பயணிப்பவர்கள். பெரும்பான்மை பலத்தை பாஜகவுக்கு இந்திய நாட்டு மக்கள் வழங்கவில்லை. அவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை அடைய முடியவில்லை. மாநில கட்சிகள் சிலவற்றை சேர்த்து கொண்டு ஆட்சியை அமைத்துள்ளது பாஜக. தன்னை கடவுளின் அவதாரமாக காட்டிக்கொண்ட மோடி கூட்டணி அமைச்சரவைக்குத்தான் தலைமை தாங்க முடிந்தது. கடந்த கால தவறுகளிலிருந்து பாடம் கற்றிருக்க வேண்டும். இனியாவது தங்கள் பழக்கத்தையும் மாற்றி பாதையையும் மாற்றிக்கொள்ள வேண்டும் ஒன்றிய பாஜக அரசு என்பதே நமது வேண்டுகோளாகும். ஒன்றிய அரசு நிதிநிலை அறிக்கை இன்று தாக்கலாக இருக்கிறது. அதில் தமிழ்நாட்டுக்கான திட்டங்களாக எவை எவை இடம்பெற வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் கோரிக்கை வைத்துள்ளார்கள். மூன்று ஆண்டுகளாக விடுவிக்கப்படாமல் இருக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான நிதியை விடுவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் கோரிக்கை வைத்துள்ளார்கள். மெட்ரோ ரயில் திட்டத்துக்கான நிதியை ஒன்றிய அரசு தரவில்லை. அதற்கான காரணத்தை அவர்களால் சொல்ல முடியவில்லை. மெட்ரோ ரயில் இரண்டாம் திட்டங்களில் ஒன்றிய அரசு முட்டுக்கட்டை போட்டு வருகிறது. அந்த திட்டத்தின் நிதி ஒதுக்கீடு என்பது ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஐம்பதுக்கு ஐம்பது விழுக்காடு பங்கிட்டு தர வேண்டும். மெட்ரோ இரண்டாம் கட்ட பணி என்பது அறுபத்து மூன்றாயிரம் கோடி ரூபாய் செலவாகும். பாஜக அரசு இதற்கு பணம் ஒதுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் பல முறை கோரிக்கை வைத்து கடிதம் மேல் கடிதம் அனுப்பிவிட்டார். பிரதமர் மோடிக்கு முன்னால் மேடையில் பல முறை பேசியும் விட்டார் முதலமைச்சர். மாநில அரசு செலவு செய்வதற்கான நிதியை திரட்ட பன்னாட்டு கடனுதவி பெறுவதற்கும் அனுமதி தரவில்லை. மாநில அரசு இந்த ஆண்டு ஒன்பதாயிரம் கோடியை ஒதுக்கியிருக்கிறது. ஒன்றிய நிதி வரவில்லை என்றால் இந்த திட்டத்தை முழுமையாக மாநில அரசின் நிதியில் இருந்துதான் செயல்படுத்த வேண்டும். ஆண்டுக்கு பனிரெண்டாயிரம் கோடியை இதற்காக ஒதுக்கினால்தான் மெட்ரோ இரண்டாம் கட்ட திட்டத்தை செயல்படுத்தி முடிக்க முடியும். கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான ஒப்புதலை விரைந்து வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளார் முதலமைச்சர். தமிழ்நாட்டில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள ரயில்வே திட்டங்களை விரைந்து செயல்படுத்திட முழுமையான நிதியை ஒதுக்கீடு செய்யுங்கள் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார் முதலமைச்சர். சில மாநில அரசுகள் இலவச பயணம் என அறிவிக்கிறார்கள். இதனால் மெட்ரோ ரயில்களில் கூட்டமில்லை. எனவே மெட்ரோ திட்டங்களால் பயனில்லை என்று தேர்தல் நேரத்தில் பேசியவர்தான் நமது பிரதமர் மோடி. இலவச பயணங்களுக்கும் மெட்ரோ ரயில்களுக்கும் என்ன தொடர்பு? மக்கள் தொகை பெருக்கமுள்ள நாட்டில் எத்தனை வகையான வசதிகள் செய்யப்பட்டாலும் அவை அனைத்திலும் கூட்டம் இருக்கத்தான் செய்யும். பேருந்து வசதி என்பது ஊருக்கு ஊர், கிராமத்துக்கும் கிராமம் இருக்கும் திட்டமாகும். மெட்ரோ ரயில்கள் ஒரு சில பெருநகரங்களில் மட்டுமே சாத்தியமான திட்டமாகும். இலவச பஸ் பயணத்தையும் மெட்ரோ ரயில் பயணத்தையும் பிரதமரால் எப்படி ஒப்பிட முடிந்தது என்றே தெரியவில்லை.
அதனால்தான் தமிழ்நாடு மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு பணம் ஒதுக்க மறுக்கிறாரா பிரதமர் என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி வழங்கப்பட்டது பிரதமருக்கு பிடிக்கவில்லையா? அதனால் தான் மெட்ரோ திட்டங்களை முடக்கி வைக்க நினைக்கிறாரா பிரதமர்? தாம்பரம் செங்கல்பட்டு இடையே மேம்பால விரைவு சாலை திட்டத்துக்கான ஒப்புதலை உடனடியாக வழங்க வேண்டுமென்றும் முதலமைச்சர் கோரிக்கை வைத்துள்ளார்கள். கிராமப்புற நகர்ப்புற வீட்டு வசதி திட்டங்களின் கீழ் கட்டப்படும் வீடுகளுக்கான செலவு வரம்பை உயர்த்த வேண்டும் என்பதும் முதலமைச்சரின் கோரிக்கையாகும். மாநிலங்களின் நிதியுரிமையை வலிமையை பறிப்பது என்பது அதன் ஆக்சிஜனை நிறுத்துவது ஆகும். அதனைத்தான் பாஜக அரசு செய்து வருகிறது என்று முதலமைச்சர் ஒருமுறை சொன்னார். அதனைத்தான் பாஜக அரசு இதுவரை செய்தது. இனியும் அதை செய்யக்கூடாது. அரசியல் சட்டத்தை காப்பேன் என்று உறுதிமொழி அளித்துள்ள பிரதமர் கூட்டாட்சி தன்மையை காக்கும் செயல்களை செய்ய வேண்டுமே தவிர அரசியலமைப்பு சட்டத்தை சிதைக்கும் செயல்களை செய்யக்கூடாது. தமிழ்நாட்டு மக்கள் பாஜகவுக்கு ஏன் வாக்களிப்பது இல்லை என்பதை இனியாவது உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று முரசொலி தலையங்கம் எழுதியுள்ளது.